நாமெல்லாம் பிறந்தபோது ஆடை இல்லாமல் தான் பிறந்தோம். ஆதிகால மனிதன் அம்மணமாகத்தான் இருந்தான். ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளாக இருக்கட்டும், இந்த ஆடை என்பதே தெரியாது, மானம் என்பதே தெரியாது, அந்த பாலினம் என்பதும் தெரியாது, கவர்ச்சி என்பதும் தெரியாது. அப்படித்தான் ஆதி மனிதர்கள் வாழ்ந்தார்கள். குகையில் வாழ்ந்தார்கள். எங்கெங்கெல்லாம் மறைவிடம் இருக்கிறதோ, விலங்குகள் பாதிப்பு இல்லாத இடத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள். மரப்பட்டையை பிறகு வைத்து கொண்டான், மறைத்து கொண்டான். ஆணோ பெண்ணோ இருவரும் மரப்பட்டையை வைத்து கொண்டார்கள். அப்பொழுது ஆடை என்பதே இல்லை, யாரும் தயாரிக்கவும் இல்லை. சமணர்கள் அவர்கள் ஞானம் அடைந்த பிறகு இந்த ஆடைகளை நீக்கிவிட்டார்கள். இன்றளவும் பலர் பார்க்கிறோம், பார்க்கலாம். அதுபோல பல முனிவர்கள், அவர்களுக்கு ஆடையே வேண்டாம், முற்றும் துறந்தவர்கள் முனிவர்கள், அவர்களுக்கு ஆடை கிடையாது. ஆனால் படிப்படியாகத்தான் இந்த ஆடை வந்தது. எதிலிருந்து? மரத்திலிருந்துதான். பஞ்சு. இந்த பட்டைகளை வைத்தவன் பஞ்சை பார்த்தான். அதை தைத்து, எப்படி தைத்தான்? இலைகளுடைய அந்த ஈர்க்குச்சியை வைத்து அதை செய்து அவன் அணிந்து கொண்டான். பஞ்சுதான் மூலதனம். பஞ்சிலிருந்து பிறகு படிப்படியாக ஆடைகளை தயாரித்தான். பெண்களுக்கும் அப்படியே. கேரளாவிலே சில இடத்திலே பெண்கள் மார்பகங்களை மறைக்கக்கூடாது என்ற ஒரு நிலையும் இருந்தது. இன்னும் சிலர் திருநெல்வேலி மாவட்டத்தில் முதியவர்கள் இந்த ராக்கெட் அணிவ ஜாக்கெட் அணிவதில்லை, மறைத்து கொள்வார்கள். ஆடை அவசியப்பட்டது. ஏனென்றால் அதை பார்க்கின்ற மனிதன் உணர்ச்சி வசப்படுகிறான், மார்பகங்களை பார்க்கிறான்.
இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய மறைவிடங்களை பார்க்கிறான், கவர்ச்சி பெறுகிறான், காமம் வருகிறது. அதனால் பலவந்தம் நடக்கிறது, கற்பழிப்பு நடக்கிறது. இந்த அளவுக்கு படித்தவர்களே அப்படி இருக்கிறார்கள். சில சாமியார்கள் அப்படி இருக்கிறார்கள், சில புரோகிதர்கள் அப்படி இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள். இதெல்லாம் செய்தி மூலம்தான் நமக்கு தெரிய வருகிறது. எப்படி இன்று ஆடை வந்தது, அதுவும் சில பெண்கள் கவர்ச்சிகரமாக பாதி மார்பகங்களை மறைத்து கொண்டு இருக்கிறார்கள். நான் ஒரு முறை அமெரிக்கா சென்ற பொழுது ஒரு பெண் ஒரு ரிப்பனை இடுப்புக்கு கீழே வைத்து கொண்டு நடந்தாள், மார்பகங்களையும் காட்டிக்கொண்டு போனாள். நான் பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன். அப்படி அவர்கள் முக்கியத்துவம் தருவதில்லை. கோவாவில் சென்றால் பல ஹிப்பிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அம்மணமாகத்தான் அங்கே இருந்தார்கள். தடை செய்து அவர்களை எல்லாம் நீக்கிவிட்டார்கள். நான் இதை ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால் அனுபவம் வாயிலாக இதையெல்லாம் சொல்கிறேன். அன்றாடம் பார்க்கக்கூடிய விஷயங்கள்தான். நான் பாலியஸ்டர் தயாரிக்கக்கூடிய கம்பெனியில் வேலை பார்த்தேன். செயற்கை நூல், செயற்கை பஞ்சு. அதனால் எனக்கு பல விஷயங்கள் தெரியும். ரயான் என்று சொல்லக்கூடிய மரக்கூழிலிருந்து தயாரித்தார்கள், நைலான் தயாரித்தார்கள். இப்படி பலவிதமான நூலை தயாரித்து இன்று ஆடைகளாக பாலியஸ்டர், பாலியஸ்டர் காட்டன் என்று பலவிதமாக எல்லாம் வந்துவிட்டது. காரணம், இன்று எல்லாமே வந்து தொழில்நுட்பம்தான். அந்த தொழில்நுட்பத்தினால்தான் எல்லா மாற்றங்களும் நிகழ்ந்தது. இப்படி ஏதாவது ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு அதை நான் பதிவிடுவது வழக்கமாக இருக்கிறது. எனவே எப்படி அம்மணமாக இருந்தவன் ஆடைக்கு மாறினான் என்பது இந்த தகவல் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.